Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அதுதான் சொல்ல போகிறோம். 12 ராசிகளுக்கு உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் இந்த மாதம் 14.10.24 முதல் 7.11.24 வரை சுமார் ஒரு 20 நாட்கள் 24 நாட்கள் இருக்க போகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சியிலே என்னென்ன பலன்கள் ஏற்படும், முதல்ல பொதுவாக பொது பலன்கள் தான் நம்ம சொல்ல போகிறோம். அதில் அதுக்குண்டான கிரகங்கள் எவ்வாறு இருக்குது, எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு இந்த பொது பலன் நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் பார்க்கும் பொழுது இப்போ உள்ள கிரக நிலைகள் நம்ம பார்க்கணும். இப்போது ரிஷபத்தில் குரு இருக்காங்க, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியன் கேது இருக்காங்க, துலாத்தில் புதன், விருச்சிகத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி சந்திரன், மீனத்தில் ராகு. இப்படிப்பட்ட ஒரு கிரக நிலைகள் அமைப்பில் இருக்கும்போது இந்த பொது பலன் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக சுக்கிரன் வந்து இப்போது தன்னுடைய சொந்த வீடான துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு வந்திருக்கார். விருச்சிக ராசின்றது செவ்வாயுடைய ராசியாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் ஓரளவுக்கு ஒத்து போகும், செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் ஓரளவுக்கு ஒத்து போகும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த சுக்கிரன் தன்னுடைய வீட்டையும் பார்க்கிறார். விருச்சிக ராசியிலிருந்து ஏழாம் பார்வையாக தன்னுடைய வீட்டை பார்க்கிறார். இதுதான் இப்போ உள்ள கிரகத்துடைய சூழ்நிலை. அப்போது இப்போ என்ன நடக்க போகிறது? இந்த சுக்கிர பெயர்ச்சியில் புலிப்பாணி சித்தர் என்று 18 சித்தில் அவர் வந்து சுக்கிரனை பற்றி ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்கார். அந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு பொருத்தமாக இருக்கும். அதை இப்போ நான் சொல்கிறேன், கவனமாக கேட்டுங்க. கேளப்பா அசுரகுரு கேந்திர கோணம் கெட்டவர்கள் கண்ணுற்று பார்த்திட்டாலும் ஆலப்பா அசுரகுரு பலனளிப்பர் அப்பனே உப்பரிகை மேடையுண்டு வாழப்பா வைரங்கள் முத்து மாலைகள் வளமாக பொருந்தி நிற்கும் வளைவிலேதான் நீலப்பா நின்றதொரு ராசியாதி நிலையறிந்து புவியோர்க்கு நிகழ்த்துவாயே. இதனுடைய பலன் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சுக்கிர பகவான் கேந்திர திரிகோணத்தில் இருந்துட்டா அது கோச்சாரமாக இருக்கலாம், ஜாதகப்படி இருக்கலாம். 1 4 7 10 கேந்திரங்கள், 1 5 9 திரிகோணம், இந்த இடத்துங்களில் இருந்தால் அவர் கெட்ட கிரகங்களோட பார்வையை பெற்றாலுமே சுக்கிரன் நன்மையை தான் செய்வார் அப்படின்றது தான் இந்த புலிப்பாணி தன்னுடைய ஜோதிட நூலில் சொல்லியிருக்காரு. அதனால் இந்த சுக்கிர பயிற்சியால் நான் சொன்ன இந்த 12 ராசிக்குள்ளே வரும்பொழுது உங்களுக்கு சுக்கிரன் கேந்திர திரிகோணங்கள் இருந்தால் கண்டிப்பாக நன்மை தான் செய்வார்ன்றதை பொதுவாகவே இந்த புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்கிற வகையில் பார்க்கும்பொழுது இந்த சுக்கிர பயிற்சி பலன் வரிசையிலே மேஷம், மிதுனம், துலாம், தனுசு இந்த 4 ராசிகளுக்கும் சுக்கிரன் பயிற்சி பலன் கொஞ்சம் குறைவாக தான் இருக்க போகுது. மற்ற 8 ராசிகளான ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம் இந்த 8 ராசிகளுக்குமே புலிப்பாணி சித்தர் சொன்ன மாதிரி கேந்திர திருகோணங்களுக்கு பார்வையும் அவர் இருப்பதும் உள்ளாவதால் கண்டிப்பாக சுக்கிரனுடைய பெயர்ச்சி முழுமையாக கிடைக்கும். நல்ல பலன்களாக தான் கிடைக்கப் போகிறது என்பது. சுக்கிரன் தன்னுடைய வீட்டில் இல்லைன்னா கூட தன்னுடைய வீட்டை பார்ப்பார். தன்னுடைய வீட்டை பார்க்குறதாலே ஒரு பார்வை. எப்பயுமே நம்மளுடைய பார்வைக்கும் தேவர்கள், முனிவர்கள், கிரகங்கள், தெய்வங்கள் அவர்களுடைய பார்வைக்கும் வித்தியாசம் இருக்குது. கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும். அதனால் அவர் பார்க்கும் பார்வையும் நல்லது தான் செய்யும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது அவர் விருச்சிக ராசியில் இருக்கும்போது என்னென்ன பலன்கள் அப்படின்ற போது செவ்வாயோட வீட்டில் இருக்கார். அப்போது வீடு, மனை, வாகனங்கள் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லா பிரசித்தி பெற்று விளங்க போகுது. நல்லா வியாபாரம் ஜோராக நடக்கும். வாகனங்கள் வியாபாரம் நன்றாக நடக்கும். அது இல்லாமல் வீடு வாங்குறது, வீடு கட்டி விற்கிறது இதெல்லாமே நல்ல முன்னேற்றமாக இருக்கும். எப்படி இருந்தாலும் அந்த வீடு மிகவும் அழகாக இருக்கணும். அழகாக இருந்தால் தான் எப்பவுமே வாங்குவாங்க. அழகாக இருக்கணும், புதுமையாக இருக்கணும். நான் சில பதிவுகள் கூட சொல்லியிருக்கேன், வீடு விற்க முடியாமல் போச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த வீட்டை வந்து ஒரு ஒயிட் வாஷ் பண்ணி நல்லா கலரெல்லாம் கொடுத்து நல்லா பார்க்குறதுக்கு ஒரு அட்ராக்ஷனாக பண்ணிங்கனால நல்ல விலைக்கு போகும், பார்க்குறவங்க வாங்குவாங்க. இப்போ உள்ள காலகட்டங்களில் இந்த சுக்கிரன் இருக்கிறனால நல்ல இந்த விஷயங்கள்லாம் நல்லா போகும். பெண்களுக்கு தேவையான பொருட்கள் விற்பனை, சினிமா துறை, அரசாங்கத்துடைய தொடர்புடைய மகளிர் சம்மந்தப்பட்ட துறைகள் இதெல்லாமே நல்லா போகும். பெண்களுக்கான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக. இது இல்லாமல் பெண்கள் கை ஓங்கி இருக்கும். அவங்களால முடியாது எதுன்னு அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களே சொல்லுவாங்க, நாங்கள் எல்லாமே பண்ணுவோம், சரிக்கு சரி ஆண்கள் மாதிரி செய்வோம், நாங்கள் யாரும் பேச்சுக்கும் போக மாட்டோம், ஆனால் நாங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி பெறுவோம், நிமிர்ந்து நிற்போம், எல்லாமே கற்றுப்போம், ஆண்களுக்கு துணையாக இருப்போம், உறுதுணையாக இருப்போம், போட்டி போடுவோம், எல்லாமே செய்வோம் அப்படி தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட காலகட்டம் தான் இப்போ வந்திருக்கு. இந்த சுக்கிரன் விருச்சிக ராசியில் வந்திருக்கும் போது அவர் அங்கேருந்து தன்னுடைய வீட்டை பார்க்கறனால அப்போது என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுதுன்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். இது இல்லாமல் எல்லாருமே கோயில் குளங்களுக்கெல்லாம் இப்போது கூட்டங்கள் குறைஞ்சும் இருக்குது. இப்போ அது வந்து அதிகரித்து காணப்படும். பெரும்பாலும் பெருமாள் கோயில்கள், அம்மன் கோயில் எல்லாமே நல்லா விசேஷமாக இருக்க போகுது. பெண்கள் சம்மந்தப்பட்ட மகளிர் முன்னேற்ற துறை, அப்புறம் மகளிர் மேம்பாட்டு கழகம், அரசாங்கத்தால் மகளிருக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள் இதெல்லாமே நிறைய நடக்க போகுது. இப்போ மகளிருக்கு வந்து இப்போ விழிப்புணர்வு கண்டிப்பாக ஏற்பட்டுரும். இதனால் வரைக்கும் இருந்தால் விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தவங்களாம் இப்போ விழிப்புணர்வோடு இருப்பாங்க. தன்னிலை உணர்ந்து நடந்துக்குவாங்க. யாருக்கிட்டையும் ஏமாற மாட்டாங்க. ரொம்ப கவனமாக இருப்பாங்க, எச்சரிக்கையாக இருப்பாங்க. பழகிறதுக்கே கொஞ்சம் யோசித்து தான் பழகுவாங்க. அது மாதிரிலாம் இப்போ உள்ள காலகட்டங்களில் வரப்போகுது. ஏன்னா சுக்கிரன் வந்து பெண் கிரகம். அவர் தன்னுடைய வீட்டை பார்க்கறனால அந்த பெண்களுடைய சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லா முன்னுக்கு வரப்போகுது. சில நேரத்தில் ஆண்கள் பெண்களை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அது மனைவியாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், தோழியாக இருக்கலாம். இந்த மாதிரி வகையெல்லாம் கூட அவங்க அவங்களோட உதவியை எதிர்பார்த்துருப்பாங்க. அவங்க மூலிமா அந்த முன்னேற்றமான உதவி கிடைச்சி இவங்க நல்லா முன்னுக்கு வருவாங்க. பதவி வகிக்கிறதும் பெண்களுக்கு நல்லா பொறுப்பான பதவிகள் இப்போ கிடைக்க போகுது. அரசியல்லையும் சரி, சமூக சேவையிலும் சரி, பெண்களுக்கு விருதுகள், பாராட்டுகள், பரிசுகள் இதெல்லாமே கிடைக்கும். அது இல்லாமல் சினிமா துறையிலும் பெண்களுடைய முன்னேற்றம் நல்லபடியாக இருக்கும். அவங்களுக்கு உண்டான கதைகளாக வரும். பெண்கள் முன்னேற்றம் அடையக்கூடிய கதைகளாக வந்து சேரும். இது மாதிரி தான் இருக்க போகுது இந்த காலகட்டங்களில். அந்த பெண்களுடைய முன்னேற்றத்தை கருதி ஆண்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், அது துறையாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும், உத்தியோகமாக இருந்தாலும், வியாபாரமாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு அது மூலியமாக வருமானம் வரக்கூடிய அமைப்பாக இந்த காலகட்டங்கள் இருக்க போகுதுன்னு சொல்லி ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு இது நாள் வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்த சுக்கிரன் இப்போ 7ஆம் இடத்துக்கு வந்து அமர்ந்திருக்கிறார். விருச்சிகத்தில் 7ஆம் இடத்துக்கு வந்து அமர்ந்திருக்கிறார். அவரோட பார்க்கிற இடம் வந்து உங்களுடைய ராசியை தான் பார்க்குறார். ரிஷபராசியை பார்க்கிறார். அப்போது 7ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய பலன்கள் தான் இப்போ நடைபெறப்போகுது. பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்களுக்கு சுக்கிரன் ராசி அதிபதியாக இருக்கிறனால கண்டிப்பாக நன்மை தான் செய்வார். பெரும்பாலும் நன்மை தான் செய்வார். கெடுதல் வந்து அவ்வளோவா செய்ய மாட்டார். அப்படியே செய்தாலும் அதுக்குண்டான பரிகாரங்கள் செஞ்சு நம்ம சரி பண்ணிக்கலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரனால் உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கும்பொழுது உங்களுடைய மனைவியுடைய அந்தஸ்து உயரும். அவங்க மூலிமா உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் மனைவி வழி உறவுகள் மூலிமா எந்த ஒரு உதவி தோசை இல்லாமல் கருத்து வேறுபாடு மூலமாக சில சிறு சிறு சண்டை சச்சரவு மூலியமாக விலகி இருந்திருக்கலாம். அதெல்லாமே இப்போ நல்லபடியாகி முன்னேற்றமாகி அவங்க வந்து தேவையான உதவிகளை செஞ்சு கொடுப்பாங்க. அது மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் தொழிலில், வியாபாரத்தில் பங்குதாரர்கள், கூட்டாளிகள் இவங்களாம் இருப்பாங்க. அவங்களும் இப்போ நான் அந்த சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்துல வந்துட்டனால உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருப்பாங்க. உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு வழிவகை செய்வாங்க. நல்லா உழைச்சி லாபத்தை பார்ப்பீங்க. அவங்களுக்கும் கொடுப்பீங்க, நீங்களும் எடுத்துப்பீங்க. இது மாதிரி தான் நடக்க போகுது இப்போது. இதெல்லாம் நல்ல விஷயமாக நடக்கும். பிரயாணங்கள் வந்து உங்களுக்கு நிறைய நடந்துக்கிட்டே இருக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு தொடர்ந்து பிரயாணங்கள் அமைஞ்சிக்கிட்டே இருக்கும். அது நன்மை தான் செய்யும். பிரயாணத்து மூலிமா நல்ல லாபங்கள் ஏற்படும். பலவித சந்திப்புகள் ஏற்படும். நட்புகள் தொடரும். இது மாதிரிலாம் நடக்கும். அந்த பிரயாணத்து மூலியமாகவே உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய துறைகள் மூலிமா வருமானங்கள் கண்டிப்பாக பெருகி வரும். பெரும்பாலும் வியாபாரம் பண்ணுறவங்க இந்த துறையில் ரொம்ப சேர்ந்துடுவாங்க. பெண்களுக்கு தேவையான அழகு சாதன பொருட்கள், துணிமணிகள், அது இல்லாமல் நகை, அந்த மாதிரி ஆபரணங்கள், இது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கவங்க எல்லாமே நல்ல வளர்ச்சி அடைவாங்க. அது வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செஞ்சும் வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பாக அவங்களுக்கு இருக்கும். ஒரு ஏஜென்சி மாதிரி எடுத்து பண்ணுவாங்க. பல பேருடைய ஆதரவும் இருக்கும். ஒரு குரூப் மாதிரி போட்டு அது மூலிமா சம்பாதிப்பாங்க. இப்போல்லாம் நிறைய யுக்திகள் வந்துடுச்சு. நிறைய ஐடியாஸ் ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போது நிறைய சோஷியல் மீடியா, டிவி எல்லாமே வந்துடுச்சு. ஃபோன் ஆடு சம்மந்தப்பட்ட எல்லாம் பண்ணலாங்க. அதில் நம்ம நல்லா விளம்பரம் பண்ணி நல்லா எல்லாமே சம்பாதிக்கிறாங்க இப்போது.
அதுக்குண்டான காலகட்டம் தான் இப்போ வந்திருக்கு. அது உங்களுக்கு இந்த ராசி ரிஷப ராசிக்காரனுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நடக்க போகுது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். இது இல்லாமல் உங்களுக்கு பயணங்கள் மூலிமா சில பேருடைய நட்பு தொடர்ந்து அது தொடர்ச்சியாகவும் இருக்கும். தொடர்ந்து அந்த நட்பு உங்களுக்கு வரும். அவங்க நாளடைவில் பழகி உங்களோட இணைஞ்சு வருவாங்க. நட்பு ஒரு தொழிலுக்கு இணைவாங்க, இல்லை ஒரு திறமை அவங்களுடைய உதவியை செய்வாங்க. அவங்ககிட்ட இருக்க திறமையை உங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுவாங்க. இது மாதிரிலாமே நடக்கும். அது இல்லாமல் உங்கள் ராசியை அவங்க பார்க்குறனால சுக்கிரன் வந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. அப்போ ராசியை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஆகர்ஷண சக்தி, நல்ல ஒரு உத்வேகம் அப்படி சொல்லுவாங்க இல்லையா? நேற்று வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தான், சோம்பேறித்தனமாக இருந்தான், எவ்வளோ சொன்னு கேட்க மாட்டான். இப்போ திடீர்னு பார்த்தா காலையில எழுந்து வீட்டிலே காணோம் ஆளை, எங்கன்னு கேட்டால் கிளம்பி போயிட்டாங்க அப்படின்றாங்க. எப்படி சுறுசுறுப்பானு தெரில, எப்படி ஆக்டிவானு தெரில, இப்படி தான் சொல்லுவீங்க. அப்படி தான் நடக்க போகுது. அப்போது ரிஷபராசிக்காரங்களுக்கு இதனால் இந்த சோம்பல் தனம் மறைஞ்சி மந்தகதி போய் சுறுசுறுப்பாகவும் துணிச்சலாகவும் தைரியமாகவும் தன்னம்பிக்கையோட நிறைய வேலைகள் செய்ய போகிறீங்க. எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணுவீங்க. வேலையில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய தொடர்ந்து வேலை செஞ்சுட்டே இருப்பீங்க. ஓவர் டைம் கொடுத்தாலும் செய்வீங்க. மேலதிகாரிகளுடைய பாராட்டெலாம் வாங்குவீங்க. தொழிலில் வந்து நிறைய திட்டங்கள் போட்டு அது மாதிரி உங்களுடைய மேற்பார்வையால் அந்த தொழிலை நல்லா அபிவிருத்தி பண்ணிட்டு வருவீங்க. மேலுக்கு மேலே என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு வருவீங்க. அதே வியாபாரத்துலேயும் வந்து வாடிக்கையாளர் எப்படி கவர் பண்ணுறது, நம்ம பொருளை எப்படி எந்த அளவுக்கு விற்கலாம், எப்படி போட்டு எப்படி விற்கலாம், முதல்ல கொஞ்சம் ஆரம்பத்தில் கொஞ்சம் விலை குறைவாக போய் சொல்லி அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், இது மாதிரிலாம் பண்ணி கண்டுபிடிச்சி புதுசு புதுசாக திட்டங்கள் போட்டு அது மூலிமா நல்லா முன்னுக்கு வருவீங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. அப்போது ரிஷபராசிக்காரங்களுக்கு அந்த சுக்கிரன் உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன் உங்கள் ராசியை பார்க்கறனால எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்க போகிறீங்க. துணிச்சலாக எல்லாம் செய்கிறது, மற்றவங்களை வசீகரிக்கக்கூடிய தன்மை கண்டிப்பாக வரும். ஏன்னா சுக்கிரன் அதுக்குரியவர், அவர் மந்திர சக்தி பெற்றவர், அசுரகுரு, எல்லாரையும் அப்படியே வசீகரிக்க தன்மை உடையவர். அது மாதிரிலாம் நீங்களும் அந்த அவருடைய குணம் ஏற்பட்டு மற்றவரால் கவரப்படுவீர்கள். அதனால் எல்லாம் முன்னுதாரணமாக வாங்குவீங்க. சாதாரணமாக இருக்கவங்களும் பிரபலமாக உண்டான வாய்ப்புகளும் இப்போ இருக்குது. ரிஷபராசிக்காரர்கள் சாதாரணமாக இருப்பவர்கள் இந்த காலகட்டத்திலே கண்டிப்பாக பிரபலமாவார்கள். இது உண்மையான விஷயம். இது மாதிரி நடக்கும். இதெல்லாமே நடக்க போகுது. அதனால் நீங்கள் எல்லாத்துக்கும் தயாராக இருந்து இந்த சுக்கிர பெயர்ச்சி காலத்தில் சுக்கிரனுடைய அந்த பலன்களை பெற்று இறை வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு வேணுகோபால சுவாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் அந்த வழிபடலாம். கோமாதாவோட இருப்பார், கோமாதாவோட இருப்பார். அந்த மாதிரி ஒரு கிருஷ்ணனுடைய அம்சம் அவர் வேணுகோபால சுவாமின்னு சொல்லிட்டு கோயில்லவே இருக்கும். அவர் வணங்கி வழிபடலாம். புல்லாங்குழல் வச்சுருப்பார். இது மாதிரி ஒரு பெருமாளை வழிபட்டு வந்தீங்கன்னா புதன்கிழமையில் வெள்ளிக்கிழமையில் வழிபட்டு வரலாம். அப்போது நல்ல விஷயம் நடக்கும். அது இல்லாமல் அந்த வேணுகோபால சாமிக்கு அந்த பாமா ருக்மணி அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த தாயார் அம்சமும் உள்ள அந்த பெண் தெய்வங்களையும் வணங்கிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்ல விஷயம் நடக்கும். நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் பார்க்கும்பொழுது முதிர்ச்சி அடைந்த பெண்கள் இன்னும் வீட்டில் நிறைய பேர் இருப்பாங்க, படுத்த படுக்கையாக இருப்பாங்க, கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு எதுவுமே நடக்காது, அவங்களுக்கு யாரும் உதவி பண்ண மாட்டாங்க. அது மாதிரி உதவி பண்ணலாம். திருமண வயதில் இருக்கிற பெண்களுக்கு, ஏழ்மையான பெண்களுக்கு உதவி பண்ணலாம். கணவனை இழந்த பெண்களுக்கு உதவி பண்ணலாம். திருநங்கைகளுக்கு உதவி பண்ணலாம். இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய முன்னேற்றம் தங்கு தடையின்றி நல்ல உத்வேகத்தோட சிறப்பாக அமைய போகுது. இதுக்கப்புறம் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பாராட்டப்போகுது, பரிசு கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும். சில பேருக்கு வந்து மிகப்பெரிய விருது கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. அது நீங்கள் செய்யக்கூடிய துறையை பொறுத்து இருக்குது. அரசாங்கத்தினுடைய கவனத்து மூலிமா நீங்கள் பிரபலமாவீங்க. சமூக சேவைத்திலும் துறை பிரபலமாங்க. சினிமா துறையில் இருக்கவங்க அவங்க பிரபலமாவீங்க. எல்லாமே அந்த முக்கியமான துறையில் உள்ளவங்க எல்லாமே பிரபலமாக போகிறாங்க. அதனால் இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்க போகுது.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.